Hello everyone, இன்னைக்கு நான் பேச போகிறது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரோக்ராம், அதாங்க குக் வித் கோமாளி. கடந்த நாலு சீசனாக எந்த ப்ரோக்ராமுக்கும் இப்படி ஒரு வரவேற்பு இருந்ததே கிடையாது. ஒரே ஒரு குறை மட்டும்தான். ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறது தான், நம்ம பட் சார் இல்லை. உங்களை மாதிரி நானும் அவர் அவராகத்தான் வெளியே போனாருன்னு நினச்சேன். ஆனால் ஏதோ உட்பூசல் காரணமாக அவர் வெளியேறிட்டாராங்க. எல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே போகிறப்ப இப்படி தாங்க ஆகுது. ஆனால் என்ன ஆச்சரியம்னா, இந்த குக் வித் கோமாளி நாலு சக்ஸஸ்ஃபுல் சீசன் கொடுத்துட்டாங்க. பார்ப்போம் இந்த அஞ்சாவது சீசன் அந்த இடத்த பிடிக்குமான்னு. ஆரம்பம் எல்லாம் நல்லா தாங்க இருக்கு, ஆனால் உங்க ஃபினிஷிங் சரியில்லையே. என்னடா இப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? அப்புறம் என்னங்க, கோமாளி ஆங்கர் ஆகுறாங்க, ஆங்கரு குக் ஆகுறாங்க. போதா குறைக்கி ஜோயா அப்படின்றவங்க குக்கா கோமாளியானே தெரியலங்க. ஸோ அந்த வகையில மற்ற கண்டஸ்டன்ட்களை பத்தியும் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, அஞ்சு படம் நான் நடிச்சேன், ஆறு படம் நான் நடிச்சேன், நான் அங்க இருந்தேன் இங்க இருந்தேன், ஆனா பப்ளிசிட்டி இல்லை, இந்த ஷோ மூலமா ஃபேமஸ் ஆகலான்னு வந்தேன்னு ஒரு கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க. முக்கியமான ஒரு ஆளுங்க அதாங்க நம்ம இர்ஃபான். சம்பாதிச்சதெல்லாம் போதாதுன்னு இங்க குக்கு வேஷம் போட்டு சம்பாதிக்கிறதுக்காண்டி வந்திருக்காரு போல. அடடா, இவங்க சாப்பிடுற இடத்துலதான் இருப்பாங்க, அதுவும் சாப்பிட்றதுக்கு பேர் போனவங்க. ஆனா இங்க சமைக்கிற ஷோல என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அவங்க ஒரு குக்காங்க. அப்புறம் நம்ம மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் நம்ம தாமு சாருக்கு டஃப் கொடுப்பாரு போலங்க சமையல்ல. வேற என்னங்க, வழக்கம் போல விஜய் டிவியோட மெகா யுத்தி அவங்க எடுக்கிற பல ஷோ சீரியல்ல இருந்து மீதி ஆட்களை இறக்கிட்டாங்க. அடடா, மறந்துட்டேனே நம்ம விடிவி சார். அதான் நான் முதலையே சொன்னேன்ல, குக்கு கோமாளி ஒரே கன்ஃபியூஷன் தான். ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, புகழ் வந்தோடனே சோக்கா சொன்னாருங்க, மணி நீ தான் இந்த சீசனுக்கு சனி. அவங்க ஆங்கரை கொஞ்சம் கஷ்டப்படுறாங்களோ ஆங்கர் பண்ணுன்னு தோணுது. அடுத்து நம்ம கோமாளிகங்க, அதுல முக்கியமா ரெண்டு பேரை நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். யாருங்க இந்த ஹன்ஷிதா கெமி? முடியலைங்க, ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஒன்பது ரூபாய்க்கு ஆக்டிங் பண்றாங்க. கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு விஷயம் கொஞ்சம் பொறுத்துக்க முடியாத விஷயம்னு பாத்தீங்கன்னா, காமெடின்ற பேர்ல வேற்று மொழிக்காரவங்களை தமிழ் பேச வச்சு காமெடி பண்றதையும் கொஞ்சம் குறைக்கணும்னு தோணுதுங்க. அப்புறம் என்னங்க, வழக்கம் போல நம்ம தாமு சார், அவரை பத்தி சொல்லவே வேண்டாம். அவர் எப்பவும் போல வேற லெவல்ல கலக்குறாரு. ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்த அந்த இன்னொரு ஜட்ஜ், அதாங்க நம்ம பட் சார் பிளேஸுக்கு ரீப்ளேஸ்மெண்ட். கொஞ்சம் கூட நினைக்கலங்க நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் வருவாருன்னு. இன்ட்ரோல கொடுத்த அந்த வெயிட்டேஜை கொஞ்சம் ஷோ ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அவருக்கு கொடுத்துருக்கலாமோன்னு தோணுது.
மேபி போக போக பழகிருமோ என்னமோ. எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியலங்க. ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் வித்ட்ரா பண்ணிட்டாங்களோ என்னவோ, அங்கங்க பிளர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன், என்னோட கண்ணு தான் ஏதோ சரியில்லை போல அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சீசன்ல கொஞ்சம் எதிர்பார்ப்பு குறையுமோன்னு தோணுது. பார்க்கலாம் இனி போகிற எபிசோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு. முக்கியமாக இந்த சீசனில் இந்த பெண்கள் கிட்ட வழியிறது, கடலை போடுறதுன்னு காமெடி பண்ணாமல் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக காமெடி பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஷோ போகும்னு தோணுது. ஒரு முக்கியமான இடத்துல நம்ம ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் கோமாளிங்க எல்லாம் கண்ணாடியை பார்த்துக்கிட்டு காமெடி பண்ணுறேன்ற பேரில், அதுலேயும் ரொம்ப சீனியர், விஜய் டிவிக்கு ரொம்ப ரொம்ப சீனியர் ராமர் அவர்கள் கண்ணாடியை காமிக்க மற்ற பெண்கள் கோமாளியெல்லாம் அந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேடிக்கையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே அவர் இமோஷ்னலாக ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. மொத்தத்தில் இந்த சீசன் ஃபைவ் ஆகட்டும் வைப்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.